ஆடி வெள்ளிக்கிழமையிலே, ஆடி வெள்ளிக்கிழமையிலே கூடி உன்னை பாடி வந்தோம். வீடு தேடி வருவாயே எம்மை சாடும் வீணை தீர்ப்பாயே. மாரியம்மா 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 மாரியம்மா. ஆடி வெள்ளிக்கிழமையிலே கூடி உன்னை பாடி வந்தோம். வீடு தேடி வருவாயே எம்மை சாடும் வீணை தீர்ப்பாயே. நாடி வரும் பிள்ளைகளை ஓடி வந்து காப்பவரே, கோடி கண்கள் கொண்டவரே, உன்னை கொண்டாடி பாடி வந்தோம். மாரியம்மா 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 மாரியம்மா. கூவு காய்ச்சி கொண்டு வந்தோம், குறைந்து கூடிக்க வாடியம்மா. தாழ்ந்து உன்னை பணிந்தோமே, எம்மை வாழ வைக்கும் வழிவகி. மாரியம்மா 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 எங்க மாரியம்மா மாரியம்மா. வெப்பிலையில் இருப்பவரே, வேதனைகள் தீர்ப்பவரே, சூடி தந்தோம் எங்கள் பாமாலை கேட்டு மகிழ வாடியம்மா. பாமாலை கேட்டு மகிழ வாடியம்மா மாரியம்மா. ஆடி வெள்ளிக்கிழமையிலே கூடி உன்னை பாட வந்தோம். வீடு தேடி வருவாயே எம்மை சாடும் வீணை தீர்ப்பாயே. மாரியம்மா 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 மாரியம்மா.